காலை கடமைகள் கனவை கலைக்க கஷ்டமே இல்லாமல் இஷ்டத்தோடு எழுந்து இவளுக்கு பல் துலக்கவோ பாத்திரம் விளக்கவோ சுகமாய் காலை கடனை கழிக்கவோ நேரமில்லாமல் சுறுசுறுப்பாய் சுற்றி வருவாள். அப்பா உங்களுக்கு அவன் காப்பி என்க, மகள் டீ என்க, மாமியார் சுக்குமல்லி கருப்பட்டி காப்பி என்க, ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்றாய் கலந்து கொடுத்த ஜீவனை பார்த்து யாருமே கேட்க மாட்டார்கள் காப்பி குடித்தியா என்று. காலை உணவு தயார் செய்வதற்கு முன்பதாக கோழிகளுக்கு இரை வைத்து, பசுமாட்டுக்கு தீனி வைத்து, பால் கறந்து, வீட்டை பெருக்கி, வெளியே பெருக்கி, தண்ணீர் தெளித்து அவள் வரும்பொழுது தண்ணீரால் நனைந்திருப்பாள். பாவம், வியர்வை தண்ணீரால் நனைந்திருப்பாள். டவல் எடுத்து முகத்தை துடைக்க தோன்றாமல் நைட்டியின் தோள்பகுதியில் இந்த பக்கமும் அந்த பக்கமும் முகத்தை கொஞ்சம் தாழ்த்தி துடைத்துக் கொள்வாள். காலை டிஃபன் புருஷனுக்கு இட்லியும் பிள்ளைக்கு தோசையும் செய்து கொடுக்க மாமனார், ஏ தாயி, பழைய சோத்துல நீத்து பானம் ஊத்தி அந்த சின்ன வெங்காயத்தை வெட்டி போட்டு பிரண்ட துவையல அரைச்சு தந்துரு தாயி. அதையெல்லாம் செய்து கொடுத்து விட்டு இருக்கும் பொழுது மணி 10ஐ தாண்டி இருக்கும். ஆயாசம் வர அப்பொழுதுதான் அவள் சாப்பிடாதது நினைவுக்கு வர பிரஷ்ஷை எடுத்து இங்கொன்றும் அங்கொன்றுமாக இரண்டு இழுப்பு. பல் வெள்ளையாகி இருக்கும் அவள் மனது போல. பிள்ளைக்கும் புருஷனுக்கும் கொடுத்து இருக்கும் மிச்சத்தை சாப்பிட்டு அரிசியை களைந்து போட்டு அடுப்பில் வைத்து குழம்பு என்ன வைக்கலாம் என குழம்பி தவித்து பருப்பை போட்டு கீரை கடைசல் வைக்க மணி 1 ஆச்சு, இன்னும் சாப்பாடு செய்யலையா, வயிறு காயுது, இதுவரை என்ன கிழிச்சுக்கிட்டு இருந்தா புருஷன் கத்தி வைக்க இவள் சாப்பாடு ரெடிப்பா என்று தட்டில் வைத்து குழம்பை ஊற்றும் பொழுது என்னாலும் பருப்பையே போடு என அவன் உரும, வேற மஞ்ச மசாலா ஜாமம் எதுவும் இல்லைங்க என இவள் பவ்யமாய் கூற, எந்த நாளும் இந்த வீட்டில் இல்லை இல்லைதான், என்னத்த பொம்பளை நீ என அவன் சலிக்க மதியம் 2ஐ கடக்க இவள் துணி துவைத்து குளித்து வரும்பொழுது மணி 4ஐ தொட்டிருக்கும்.
போட்டு அப்படியே.
சாப்பிடலாம் என இவள் நினைக்கும் நேரம், ஏண்டி காபி போட்டாச்சா கணவன் கேட்க சாப்பாடு தட்டை வைத்துவிட்டு காபி போட சென்று விடுவாள். அதற்குள் வயலுக்கு சென்று தண்ணீர் பாய்ச்சி மேய்ச்சல் முடித்து வீட்டுக்கு வந்த மாட்டை தொழுவில் கட்டி தண்ணீர் வைத்து பாலை கறந்து சொசைட்டியில் ஊற்றி வர மணி இரவு 7 ஆகிவிட சப்பாத்தியோ தோசையோ தயார் செய்து படுக்க போகும்போது மணி 9 ஆனது நினைவுக்கு வர, ஐயையோ படிக்க போன மகளுக்கு ஃபோன் போடலையே, அலறி அடித்து பிள்ளைக்கு ஃபோன் போட எதிர்முனை சும்மாவே இருப்பா, எனக்கு ஃபோன் போட நேரம் இருக்காதே என தாயிடம் கத்த, நல்லா இருக்கியாமா சாப்பிட்டியாமா என்று கேட்டபடியே ஃபோனை வைப்பாள். இப்பொழுதும் யாருமே கேட்க மாட்டார்கள் நீ சாப்பிட்டியா என்று. பசிக்கு மீதமிருந்த எல்லாவற்றையும் கொட்டி படுக்கைக்கு போகும்போது பாவம் மனைவி இந்த இல்லற கிரிக்கெட்டில் சமையலறைக்கும் கட்டிலறைக்கும் ரன்கள் எடுத்தே ரணமாய் போனாள் என்ற வைரமுத்துவின் வைர வரிகள் நினைவுக்கு வர, அலாரம் வைக்காமலேயே அதிகாலையில் எழும்பிவிடும் அக்கறையோடும் தன் வீட்டு காரியத்தை எப்படி நடத்த வேண்டும் என்ற சிந்தனையோடும் அடங்கி போகும் அந்த அற்புத ஜீவன் அவளின்றி அணு ஏதும் அசையாது. அனைத்து பெண்களுக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.